புரிதல் இல்லாம காணப்படுற இஸ்லாமிய மதம். ஒரு கேள்வி கேட்குறேன். பாடசாலைக்கு போகிறோம். அந்த பாடசாலையில் ஒரு சிறுவன் அல்லது சிறுமி அல்லது ஒரு மாணவன் என்று வைத்துக்கொள்வோம். அந்த மாணவன் கிரேட் எயிட் படிக்கிறான் அப்படின்னு சொல்லுவோம். அதே பாடசாலையில் ஒரு பையன் வந்து பதினோராம் தரத்தில் படிக்கிறான். இப்போ எட்டாம் தரத்தில் படிக்கக்கூடிய ஒரு மாணவனுக்கு ஒரு டவுட் வருது. இவன் பதினோராம் தரத்தில் படிக்கக்கூடிய அந்த மாணவனுக்கிட்ட கேட்கலாம். ஆனால் அந்த பதினோராம் தரத்தில் படிக்கக்கூடிய அந்த மாணவனுக்கு வர டவுட்டை இந்த எட்டாம் தரத்தில் இருக்கிற மாணவன்கிட்ட கேட்க முடியாது தானே. இப்படி இருக்கிற பட்சத்துல இதுதான் இஸ்லாமிய மார்க்கம். உலகத்துல வந்துக்கு படைக்கப்பட்ட எல்லா மதத்திலையும் அப்டேட் வேர்ஷனாகத்தான் இந்த islam மதம் காணப்படுது. இதற்கு நான் உதாரணம் சொல்றேன். எல்லா மதத்துக்கு மத்தியிலையும் வந்து போராட்டங்கள் நடக்குது. ஏன் நீங்க போராட்டம் செய்யக்கூடாது? மஸ்ஜித் நுழைவு போராட்டம் என்று நீங்க மஸ்ஜித்துக்குள்ள போயிட்டு இப்ப நாங்க சொல்றோம் இறைவன் ஒருத்தன் தான் எல்லாரையும் படைச்சான் அப்படின்ட்டு. அப்ப எங்களோட இறைவன் தான் உங்களையும் படைச்சிருக்கணும், எங்களையும் படைச்சிருக்கணும். அதே மாதிரி உங்க நீங்க சொல்றீங்க உங்களோட இறைவன் தான் எல்லாரையும் படைச்சானு. அதே மாதிரி உங்களோட இறைவன் அப்ப உங்களையும் படைச்ச மாதிரி தான் எங்களையும் படைச்சிருப்பான் இல்லையா? நாங்க சொல்றோம் நீங்க வந்துட்டு எங்களோட மஸ்ஜிதுக்கு வாங்க, வந்து அங்க என்ன நடக்குது, உண்மைக்குமே ஆயுதம் செய்யறாங்களா, உண்மைக்குமே இவங்க வந்துக்கு போராளிகளா, உண்மைக்குமே இவங்க தீவிரவாதம் செய்யறாங்களா, என்ன பண்றாங்கன்னு நீங்க தேடினால் மாத்திரமே உங்களுக்கான முழுமையான தெளிவு கிடைக்கும். நிச்சயமாக சிந்திக்கக்கூடிய கூட்டத்தினருக்கு மட்டும்தான் நேர் வழி கிட்டும். ஸோ இது நீங்க சிந்திக்கக்கூடிய தருணம். இங்க பிரிவுபடுத்துறதுக்காக பேசல, ஆனால் தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்துல காணப்படுறோம் நாங்க.